தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மங்கள மகேஷ். 2025ஆம் ஆண்டிற்கான NEET தேர்வின் முடிவுகள் வெளியாகியுள்ளது. பொதுவாக ஏதேனும் தேர்வின் முடிவுகள் வெளியானால் மக்களாகிய நம்மிடத்திலே ஒரு ஆர்வ மிகுதி அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த எளவெடுத்த NEET தேர்வின் முடிவுகள் வெளியானால் மட்டும் நம்மளுடைய மனது பதைபதைக்கிறது. ஏனென்று சொன்னால், NEET தேர்வில் தோல்வி கண்ட மாணவர்கள் யாரேனும் தவறான முடிவு எடுத்து விடுவார்களோ என்ற அச்சம் நம் மனதில் எழுகிறது. சகோதரர்களே, உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு அறிமுகமான அல்லது தெரிந்த மாணவர்கள் யாரேனும் NEET தேர்வில் தோல்வி அடைந்திருந்தால் அவர்களை தேடிச் சென்று ஊக்கம் கொடுங்கள், அவர்களுக்கு துணையாய் நில்லுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு.
நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் சொன்னதை போல NEET தேர்வு மட்டுமே நம் வாழ்க்கை அல்ல, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நம் வாழ்வில் உள்ளது. இன்னும் ஒரு உயிர் NEET தேர்வினால் போய்விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் கேட்கிறேன். தயவு செய்து நான் சொன்ன விஷயங்களை செய்யுங்கள்.